ஆனா TNPSC போட்டித் தேர்வர்களே, முதல் நாள் கவுன்சிலிங் இன்னைக்கு முடிஞ்சிருக்குதுங்க. Group 2A counselling இன்னைக்கு முதல் நாள் கவுன்சிலிங் முடிஞ்சிருக்கு. முதல் நாள் கவுன்சிலிங்கோட முடிவில் வந்துட்டு டிபார்ட்மெண்ட் வைஸ் வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குது, கம்யூனிட்டி வைஸ் வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி TNPSC வந்துட்டு லிஸ்ட் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. தென் இது குறித்து ஒரு சின்ன அலசலுங்க. என்னன்னா, இனி வரும் நாட்களில் எப்படி இருக்கும், இன்னைக்கு நடந்த போஸ்டிங்க்கு இன்னைக்கு கவுன்சிலிங்கினுடைய ட்ரெண்டு, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, தென் அடுத்து வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்துட்டு எந்த போஸ்ட் மிக வேகமாக ஃபில் ஆகும், எது வந்து மந்த நிலையில் இருக்கும், தென் எதுக்கப்புறம் எது பிக்கப் ஆகும், இது எல்லாத்தையுமே ஒரு ஜஸ்ட் ஒரு குயிக்காக ஒரு ரவுண்டு பார்த்துடலாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் Group 2A போஸ்ட்டுங்க. அதில் வந்துட்டு 5897 போஸ்ட் இருந்துச்சு. அதில் உங்களுக்கு 376 போஸ்ட் இன்னைக்கு ஃபில் ஆகிருக்குதுங்க. அதாவது 400 பேர்த்த இன்னைக்கு வச்சுருந்தாங்க. அந்த 400 பேர்த்தில் 376 போஸ்ட் ஃபில் ஆகிருக்குன்னா அப்போ என்ன அர்த்தங்க? group1ல கிடைச்சி போனவங்க இருக்கலாம் ஒரு 24 பேர். அது அந்த 24 பேருமே group1 கிடைச்சி போயிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் ஒரு சில பேர் யூபிஎஸ்சியில் கிடைச்சி போனவங்களா கூட இருக்கலாம். இப்படி ஒரு 24 போஸ்ட் வந்து 24 பேர் இந்த கவுன்சிலிங்க்கு வரல, 376 பேர் வந்திருக்காங்க. வந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு எடுத்திருக்காங்க. ஸோ இப்போது இன்னைய தேதி வரைக்கும், அதாவது கவுன்சிலிங்கினுடைய கலந்தாய்வினுடைய முதல் நாளான இன்று 15ஆம் தேதி மே 15 ஈவினிங் நிலவர பிரகாரம் 5521 போஸ்ட் வந்து வேக்கண்ட் இருக்குங்க. ஓகே, இப்போ இன்னைக்கு நடந்த கலந்தாய்வில் வந்துட்டுங்க எந்த போஸ்ட் வந்துட்டு வேகமாக ஃபில் ஆயிருக்கு, அந்த ப்ரொப்போர்ஷன், அந்த the rate of filling up of the post அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போஸ்ட் வந்துட்டுங்க, அதாவது உங்களுக்கு லெவல் 16 அதை பற்றி நான் சொல்லலை. ஏன்னா லெவல் 16ல் வந்துட்டு எல்லாரும் விரும்பி எடுக்கக்கூடியது முனிசிபல் கமிஷனர் மட்டும்தான். அதில் இன்னைக்கு தேதி வரைக்கும் 5 போஸ்ட் வேக்கன்ட் இருக்குது. தென் மித்ததெல்லாம் வந்து ஏஎஸ்ஓங்க, அதாவது ASO secretariat, ASO law, ASO finance, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 நாளைக்கு கூட வந்து தாங்கும். ஏன்னா அது கடைசியாக தான் ஃபில் ஆகும். ஏஎஸ்ஓ போஸ்ட் மட்டும், செக்ரட்டேரியட் போஸ்ட் மட்டும் கடைசியாக தான் ஃபில் ஆகும். ஏன்னா அந்த போஸ்ட்டு யார் விரும்பி எடுப்பாங்கன்னு உங்களுக்கே எல்லாத்துக்கும் தெரியும். சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது சென்னையின் சுற்று வட்டார மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இவங்க தான் வந்து, அதுலேயும் பெண்கள் குறிப்பாக. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஎஸ்ஓ போஸ்ட்டுங்கிறது, அதாவது லெவல் 16 பே ஸ்கேல் இருக்கிற ஏஎஸ்ஓ போஸ்ட் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு நான் டிரான்ஸ்ஃபரபுள். ஸோ ரிட்டையர் ஆக வரைக்கும் நீங்கள் ஒரே கேம்பஸில் இருக்கலாம். அதுக்குள்ள டிபார்ட்மெண்ட் அல்லது அதுக்குள்ள செக்ஷன்ஸ் மாற்றி போடுவாங்க. அதனால் இதை வந்து விரும்பி எடுக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சென்னை, சென்னை புறநகர் பகுதியில் இருக்கிறவங்க இவங்க தான் எடுப்பாங்க. அதனால் வந்து எப்படி இன்னும் ஒரு பார்த்தீங்கன்னா 1 வீக் 10 டேஸ்க்கெல்லாம் அது ஃபில் ஆக போகிறது இல்லைங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் ஃபில் ஆகும். ஏன்னா அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னா நீங்கள் கால்குலேட் பண்ணுவீங்க. சரி, ஓகே. அப்போது லெவல் 12ல் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் சர்வீசஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, senior inspector in cooperative societies, then audit inspector in HRNC, Hindu Religious and Charitable Endowments, then assistant inspector in LF audit. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 12ல இருக்கக்கூடிய முக்கியமான போஸ்ட்டுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா senior inspector in cooperative societies notification அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 294 வேகன்சி இருந்துச்சு. இன்னைக்கு மட்டும் 176 போஸ்ட் ஃபில் ஆயிருக்கு. ஸோ இன்னும் அவைலபிளாக 118 இருக்கு. அடுத்தது ஆடிட் இன்ஸ்பெக்டர் ஹெச்ஆர்என்சி, அதில் நோட்டிஃபிகேஷனில் 31 போஸ்ட்டுங்க. இன்னைக்கு 19 போஸ்ட் ஃபில் ஆயிருக்கு, ரிமைனிங் 12. தென் கடைசியாக பாருங்க, assistant inspector in local fund audit. ஓகேங்களா? இது வந்து உண்மையிலுமே வந்துங்க இந்த போஸ்ட் வந்துட்டு இன்னைக்கு ஃபில் ஆன போஸ்ட்லேயே ஃபாஸ்டஸ்ட் ரேட் ஆஃப் ஃபில்லிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதுதாங்க. கிட்டத்தட்ட 77% வந்து ஃபில் ஆகிருக்குதுங்க. 45 வேக்கன்சிஸ் நோட்டிஃபிகேஷனில் இன்னைக்கு மட்டுமே 35 போஸ்ட் ஃபில் ஆயிருக்கு. அப்போது எவ்வளோ பேர் போஸ்ட் ஃபில் ஆயிருக்கு இன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் இதில் வந்து 77% ஃபில் ஆயிருக்கு. தென் இதுதான் அதிகமான ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் ஆஃப் ஃபில்லிங்க. அதாவது எதோட கம்பேர் பண்ணும்போது, ஹெச்ஆர்என்சி கம்பேர் பண்ணும்பொழுது, கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸில் இருக்கக்கூடிய சீனியர் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை கம்பேர் பண்ணும்பொழுது, அதோட கம்பேர் பண்ணும்பொழுது எல்எஃப் ஆடிட் போஸ்ட் தான் 77% ஃபில் ஆயிருக்கு. So senior inspector in cooperative societies வந்துட்டு 59% தான் ஃபில் ஆயிருக்கு. தென் ஹெச்ஆர்என்சி 61% தான் ஃபில் ஆயிருக்கு. Then 77% of the vacancies of LF audit இன்னைக்கு மட்டும் ஃபில் ஆயிருக்கு. அப்போது இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிள் இன்டர்பிரேஷனுங்க. சிம்பிள் இன்டர்பிரேஷன், முனிசிபல் கமிஷனர் அது ஆப்வியஸ்லிங்க, ஏன்னா வந்து மோஸ்ட் கரிஷ்மேட்டிக் சர்வீஸ். ஸோ அது வந்து ஃபில் ஆகிற ரேட் வந்து ஸ்பீடாக இருக்கும், அது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் முனிசிபல் கமிஷனர்லேயே ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். பெண்கள், தகுதி உள்ள பெண்கள் முனிசிபல் கமிஷனர் போஸ்ட்டை கம்யூனிட்டி கேட்டகரியில் ஒரு எஸ்சிஏவிலையோ அல்லது எஸ்சிஏ வித் பிஎஸ்டிஎம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது எடுக்க தகுதியுள்ள கேண்டிடேட் கூட எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறது மேலோட்டமாக தெரிய வருது. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸே வந்து ஒரு 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா முனிசிபல் கமிஷனர் எடுக்க போகிறது. ஆனால் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் வராங்க, பிஎஸ்டிஎம் இருக்குது. ஆனாலும் அவர்கள் எடுக்க போவது இல்லை, எடுக்க போவதில்லை. ஏன்னா முனிசிபல் கமிஷனர் போஸ்ட் எடுத்துட்டா அது பெண்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் போடுவாங்க. தென் குடும்பத்தை, குழந்தைகளோட படிப்பு அப்படிங்கிறத வந்து பெண்கள் பார்க்குறாங்க. ஆண்கள் ஆண் தேர்வர்களை பற்றி பிரச்சனை இல்லைங்க. அவங்கெல்லாம் வந்து முனிசிபல் கமிஷனர் கிடைச்சா போதுன்னு டக்குன்னு எடுத்துருவாங்க. ஆனால் வந்து பெண்கள் தரப்பில் சில தயக்கம் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு கவுன்சிலிங் போகிற 2 பெண்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடுக்க மாட்டாங்க. எடுக்கல சார், நான் சொல்லி பார்த்தேன், எடுங்கம்மா, நல்ல போஸ்ட்டுமா, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு எல்லாரும் தவமாக தவம் இருக்காங்க. இல்லை சார் ஃபேமிலி குழந்தை, ஓகே, அது அவங்களுடைய விருப்பம், நம்ம அதை எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இப்போது முனிசிபல் கமிஷனர் போஸ்ட் வந்துட்டுங்க ரொம்ப வேகமாக ஃபில் ஆகுதுன்னா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாக அல்லது அதற்கு இணையாக assistant inspector local fund audit post fill ஆகிருக்கிறது கவனிக்கப்பட வேண்டியது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய பெரும்பாலானவர்களுடைய ப்ரையாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு சரிதான், கரெக்ட் தான். எல்லா ஆடிட் எடுத்துட்டா டிஸ்ட்ரிக்ட்லேயே கிடச்சிடும். அன்லஸ் அதர்வைஸ் ஹெட் குவார்ட்டர்ஸில் போடலை அப்படின்னா கண்டிப்பாக சொந்த மாவட்டத்தையே கொடுத்துருவாங்க. சொந்த மாவட்டத்தில் கொடுத்துட்டாங்கன்னா ஃபேமிலி, குழந்தைங்களோட படிப்பு அப்படின்னு பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கேம்பெல்லாம் வாங்கிட்டாங்கன்னா, ஆடிட் கேம்பெல்லாம் வாங்கிட்டாங்கன்னா அட்டனன்ஸ் கிடையாது, மேண்டேஸ் தாங்க. ஓகேலா? மேண்டேஸ்னால் என்ன? இப்போது ஒரு அரசு நிறுவனத்துக்கு போகிறாங்க அப்படின்னா வந்துட்டு 5 நாளைக்குள்ளே ஆடிட்டை முடிக்கணும், 10 நாளைக்குள்ளே ஆடிட்டை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி man days, in terms of man days work allot பண்ணுவாங்க. நீங்கள் 10 டேஸ் அலாட் பண்ணுற ஒரு ஆடிட்டிங் ஒர்க்கை வந்துட்டு நீங்கள் ஒரு 7 டேஸ்லேயே முடிச்சிட்டிங்கன்னா 3 டேஸ் நீங்கள் வீட்டில் இருக்கலாம், உங்கள் சொந்த வேலைகளை பார்க்கலாம், யாரும் கேட்க போகிறதில்ல. இப்போ இதெல்லாம் தெரிந்துள்ள காரணத்தால் குறிப்பாக பெண்கள் இதை வந்து ஆர்வமாக முன் வந்து எடுக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டை இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அடிப்படையில் நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த 3 போஸ்ட், அதாவது லெவல் 12 இருக்கக்கூடிய இந்த 3 post, senior inspector in cooperative societies, then அதுக்கப்புறம் HRNC audit inspector, then assistant inspector LF audit, இந்த 3 போஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் அடிப்படையில் உங்களுக்கு வந்துட்டு senior inspector in cooperative societies இந்த 3ல் குயிக்காக வரும். இந்த 3ல் குயிக்காக வரும். ஒப்பீட்டு அளவில் பேசுகிறேன், ரிலேட்டிவ்லி ஸ்பீக்கிங், அப்சல்யூட் சென்ஸில் நான் பேசலாங்க. நீங்கள் அப்சல்யூட் சென்ஸில் எடுத்துக்கக்கூடாது. ஓ, அப்போ பார்த்தா வந்துட்டு சத்யா அகாடமி இயக்குனர் வந்துட்டு சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் குயிக்காக ப்ரொமோஷன் வரும்னு சொல்லியிருக்காருன்னு நீங்கள் எடுத்துக்கூடாது. இந்த மூன்றோடு ஒப்பிடுகையில் senior inspector cooperative societies promotion relatively குயிக்காக வரும். அதற்கு அடுத்து HRNC LF audit வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வந்து இந்த ரெண்டோட கம்பேர் பண்ணும் பொழுது, இந்த ரெண்டோட ஒப்பிடும் பொழுது ரொம்ப லேட்டாக தான் வரும். அதாவது அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டராக இருக்கிறவங்க டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கே 8 வருஷம் ஆகலாம். டெப்டி இன்ஸ்பெக்டர் இருந்து இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு மறுபடியும் ஒரு 4 வருஷம். இப்போது அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டராக இருக்கிற ஒருத்தர் இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு எல்எஃப் ஆடிட் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 12 வருஷம் ஆயிரும். ஆனாலும் இந்த சர்வீஸ் வேகமாக ஃபில் ஆகுதுன்னா அதுக்கு ஒரே காரணம் இதுவாக தான் இருக்க முடியும். ஓகேங்களா? அதாவது ஒர்க் அங்கே எப்படி கொடுப்பாங்கன்னா, in terms of man days, attendance கேம்புக்கெல்லாம் போயிட்டா அட்டண்டன்ஸ் கம்பல்சரி இல்லை. அந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த பணியை நோக்கி ஈர்க்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இப்போ இதில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு வந்து முனிசிபல் கமிஷனர் ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு தகுதியானவர்கள், அதுலேயும் குறிப்பாக பெண் விண்ணப்பதாரர்கள், இல்லை எனக்கு ஃபேமிலி, தென் எனக்கு அங்கங்கே வந்து வருஷத்தில் ஒரு 2 ட்ரான்ஸ்ஃபரு அல்லது ஒரு 4-5 வருஷத்துலேயே 2-3 ட்ரான்ஸ்ஃபரு, இதுக்கெல்லாம் நான் தயாராக இல்லை, எனக்கு குழந்தைங்க படிப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க, அவங்க வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன், என்னோடய ஸ்டூடெண்ட்ஸே 2 பேர் நாளைக்கு அவங்களுக்கு இருக்குது, அவங்க எடுக்க போகிறது கிடையாது. இன்றைக்கி ஒருத்தர் முனிசிபல் கமிஷன் கவுன்சிலிங் எடுக்கலை, லேடி கேண்டிடேட் முனிசிபல் கமிஷனர் அவங்க போனப்போ இருந்துச்சு, அவங்க எடுக்கல. அவங்க senior inspector and cooperative societies எடுத்திருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் ஸோ நிலவரம் இருக்கும். நாளைக்கு வந்து எல்எஃப் ஆடிட் வேக்கன்சிஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சாலும் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அன்லஸ் அதர்வைஸ் அந்த ஸ்பெஷல் கேட்டகரியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, வெர்டிக்கலில் பாட்டம், ஹரிசாண்டலில் நிறையா அடிஷ்னல் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதாவது ex service man, SCA, ex service man, PSTM இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் இருக்கிற அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ் மட்டும்தான் ஃபில் ஆகாமல் ஒன்றும் இரண்டுமாக தொக்கி நிற்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கிற அந்த 10 assistant inspector LF audit post வந்துட்டு நாளைக்கு எப்படியும் வந்துட்டு குறைஞ்சது ஒரு 7 ஃபுல் ஆகிடும்னு நினைக்கிறேங்க. If not 8க்கு 10 நாளைக்கே ஃபில் ஆகிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. Followed by assistant inspector of LF ஆடிட்டை தொடர்ந்து எக்ஸாஸ்ட் ஆகக்கூடிய பணி என்னவா இருக்கும்னா, ஆப்வியஸ்லி HRNC audit inspector. அதில் கொஞ்சம் போஸ்ட் பேலன்ஸ் இருக்குது, அதுவும் அப்படிதான் ஆல்மோஸ்ட் நாளைக்கே ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு கம்ப்ளீட் ஆகிடும். இந்த மாதிரியான ஸ்பெஷல் கேட்டகரிஸுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு சில பணியிடங்கள் வேணால் எஞ்சி மிஞ்சி தொக்கி நிற்கலாமே ஒழிய மற்றபடி அதுவும் நாளைக்கு ஃபில் ஆயிருங்க. Then senior inspector of cooperative சொசைட்டிஸும் almost கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 20 போஸ்ட்டு, ஒரு 15 போஸ்ட்டு பேலன்ஸாக வந்து நாளைக்கு வந்து நிற்கும்னு நான் கெஸ் பண்ணுறேங்க. கெஸ் தான் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதை ஏன்னா சில நேரங்களில் வந்துட்டுங்க சில கேண்டிடேட்ஸினுடைய ப்ரிஃபரன்ஸை நம்மளால் யூகிக்கவே முடியாதுங்க. கடைசி நிமிஷத்தில் போயிட்டு முடிவை மாற்றிக்கிட்டு சர்வீஸ் மாற்றி எடுக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம் நிறையா இன்னைக்கு நடந்ததில் பார்த்தீங்கன்னா, ஒரு கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா முனிசிபல் கமிஷனர் எடுக்கிறதுக்கு அவங்களுடைய டேர்ன் வந்தப்போ முனிசிபல் கமிஷனர் இருக்கு, லேடி கேண்டிடேட் எடுக்கலை. தென் நாளைக்கும் ஒரு 2 பேர் காலையிலேயே அவங்களுக்கு அழைப்பு வந்திருக்கு. அவங்களும் எடுக்க போகிறதில்லன்னு தான் கேள்விப்பட்டேன். பட் பர்சனலாக நான் எடுங்கன்னா, பட் நம்ம அவங்க பீயிங் அ விமன் கேண்டிடேட் அவங்களுக்கான கமிட்மெண்ட்ஸ், அவங்களுக்கான எதிர்பார்ப்புகள் வேறங்கிறப்ப நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கம்பல் பண்ண முடியாது. ஸோ லெவல் 12 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரியை தவிர மித்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாளை, நாளை மறுநாள் அல்லது the most சனிக்கிழமை வரை தாங்கும். அதுக்குள்ளே எல்லாம் ஃபில் ஆகும். இருக்கும், சில போஸ்ட் இருக்கும். ஏன் மே 25, மே 28 கூட இந்த 3 சர்வீஸ்லையும் ஒரு சில பணியிடங்கள் காலி இருக்கலாம். ஆனால் அந்த பணியிடங்கள் யாருக்கான பணியிடங்களாக இருக்கும்னு நான் திரும்ப சொல்கிறேன். எஸ்சிஏ, பிஎஸ்டிஎம், ஃபிசிக்கலி சேலஞ்சு இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா, எக்ஸ் சர்வீஸ்மேன் இப்படியெல்லாம் இருக்கிறது தான் எஞ்சி மிஞ்சி தாக்கு பிடிச்சி இன்னும் கூட ஒரு 4-5 நாளைக்கு இருக்கலாங்க. மற்றபடி எல்லாம் காலி ஆகிடும், எல்லாம் கவர் ஆகிடும். ஸோ உங்களுடைய கனிவான கவுன்சிலிங் போகிறவங்களுடைய கனிவான கவனத்திற்கு, எப்போவுமே இக்கரைக்கு அக்கறை பச்சைதாங்க. சரிங்களா? நீங்கள் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய எந்த அரசு ஊழியரை போய் நீங்கள் சந்தித்தாலும், எந்த அரசு அதிகாரியை போய் சந்தித்தாலும், அவர் தான் பணிபுரிகின்ற துறை ரொம்ப அருமையான துறை, ரொம்ப அருமையான பணின்னு சொல்லவே மாட்டாருங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு 100க்கு 100 இது உண்மை. நீங்கள் யாரை போய் கேட்டீங்கனாலும், சார் நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களே, 10 வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்களே, 20 வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்களே, இந்த டிபார்ட்மெண்ட் நான் எடுக்கலான் இருக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டு பாருங்க. அவங்க தயவு செஞ்சு இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வராதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இதுவும் உண்மை. எது உண்மைன்னா, எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, மற்ற டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களாம் ஏதோ வந்து சந்தோஷமா, ஆனந்தமா, மகிழ்ச்சியில திளைக்கிற மாதிரியும், நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும், துன்பப்படுற மாதிரியும், துயரப்படுற மாதிரியும் ஒரு பிக்சர் எல்லோருடைய மனதிலும் உண்டு. ஸோ அதனால் வந்துட்டு தயவு செஞ்சு இந்த விட அது பெஸ்ட்டாக இருக்குமா, இதை விட இது பெஸ்ட்டாக இருக்குமா அப்படிங்கிற இந்த கேள்விகளை நீங்கள் இந்த கேள்விகளுக்கான பதிலை மற்றவர்கள் தேர்வு செய்யும் பணியை கொண்டு முடிவு செய்யாதீர்கள். உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய கமிட்மெண்ட் என்ன, நீங்கள் அடுத்து நீங்கள் ஃபர்தராக படிக்க போகிறீங்களா இல்லையா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? இதையெல்லாம் பார்த்து தான் நீங்கள் எடுக்கணும்.
ஸோ அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு கூப்பிட்ட அந்த 400 பேர்த்துல 376 பேர் தான் போயிருக்காங்க. இந்த 24 பேர் குரூப் 1லயோ அல்லது யூபிஎஸ்சிலையோ சர்வீஸ் வாங்கி போயிருக்கலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5521 வேக்கன்சிஸ் இருக்குங்க. ஸோ இன்னும் வந்துட்டு இன்னும் ஒரு 2 தினங்களுக்கு, இன்னும் 2 அல்லது 3 தினங்களுக்கு கவுன்சிலிங்க்காக செல்பவர்கள் அனைவருமே பணியோடு தான் திரும்பி வரப்போகிறாங்க. ஸோ அதனால் அந்த TNPSC வாசலில் வந்துட்டு ஒரு கண்ணீரையும் கம்பளியுமான வருத்தம் தோய்ந்த முகத்தோடு, கண்ணீர் நிரம்பிய கண்களோடு வெளியே வருபவர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னு ஒரு 3 அல்லது 4 நாளைக்கு அப்புறம் தான் துவங்கும். என்னை பொறுத்தளவுக்கு நான் அதை விரும்பலை. போகிற எல்லாருமே மகிழ்ச்சியோட ஒரு பணி நியமனத்தை, பணி ஒதுக்கீட்டு ஆணையை வாங்கிட்டு வெளியே வர்றதை தான் நானும் விரும்புகிறேன். பட் நேச்சுரல் லான்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஸோ இன்று, நாளை, நாளை மறுநாள், அதாவது சனிக்கிழமை, திங்கக்கிழமை வரைக்குமே போகிறவங்களுக்கு, ஈவன் புதன்கிழமை வரைக்கும் கூட வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? போகிறவங்க பெரும்பாலும் போகிறவங்க அத்தனை பேர்த்துக்குமே வேலை உண்டு. ஸோ சோகமான காட்சிகள் அப்படிங்கிறது துவங்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு எப்படி இன்னொரு 4-5 டே கவுன்சிலிங்க்கு அப்புறம் தான் துவங்கும். ஆனால் அந்த மாதிரி கவுன்சிலிங் போயிட்டு அவங்க டேர்ன் வர வரைக்கும் போயிட்டு கடைசியில் அவங்க டேர்ன் வரும்போது 0 ஆகி வேலை இல்லைன்னு திரும்ப வர்றவங்க ஒன்றை மட்டும் மனசில் வச்சுக்கணும். ஸோ அந்த வலியையும் வேதனையையும் உரமாக்கி அடுத்து வர்றதில் நீங்கள் டாப்பராக ஃபஸ்ட்டு டே கவுன்சிலிங்கில் போய் நீங்கள் உங்களுக்கு விரும்பின பதவியை, பணியை எடுத்துகிட்டு வரணுங்க. எந்த TNPSC ஆஃபீஸை விட்டுட்டு வெளியே வரும்பொழுது கண்ணீரோடு வந்தீங்களோ, அதே TNPSC ஆஃபீஸை விட்டு நீங்கள் வெளியே சந்தோஷமாக வந்து அந்த புகைப்படம் எடுத்துக்கக்கூடிய அந்த நிகழ்வு நடக்கணும். ஸோ நாளைக்கு என்ன நிலவரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.